வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு வெள்ளை அந்தி மந்தாரை. இது வாடாமல்லி. இது ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு. ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு வாடாமல்லி இருக்குது நிறையா. இது மிளகு தக்காளி நிறையா காய்ச்சிருக்கு. இன்னும் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். புளிக்குழம்பு வைக்கலாம், அழகாக இருக்கும். இது பேபி சன்ரோஸ். இது நார்மல் வயலட் கலரு, வாடாமல்லி கலரு அந்தி மந் மந்தாரை. இதுதான் அதனுடைய விதை, மிளகு மாதிரி இருக்கும். அதை போட்டு முளைக்க வைக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு காய்களை அறுவடை செய்வோம். பாருங்க, இது மூக்குத்தி அவரை, அதை அறுவடை செய்வோம். பாருங்க, இதுதான் மூக்குத்தி அவரை. பாருங்க, இது ஒரு பாகற்காய், இதையும் அறுவடை செஞ்சிருவோம். பாருங்க, இங்கே ஒரு மூக்குத்தி அவரை இருக்குது. பாருங்க, இதில் லைட்டாக பால் வரும். அறுவடை செய்யும்போது பார்த்து அறுவடை செய்யணும். பாருங்க, இதுதான் இது நீட்டமான மூக்குத்தி அவரை, லாங் மூக்குத்தி அவரை. இது வெள்ளை பாகற்காய். பாருங்க, ஒரு அழகான காய், நல்ல பெரிய காய் அறுவடை செஞ்சுருக்கோம். பாருங்க, இதில் ஒரு பாவக்காய் பழுத்துருச்சு. பெருசாட்டம் பெருசாக வச்சா பழுத்துருச்சு. இலைகளுக்குள்ளே மறைஞ்சு மறைஞ்சு இருக்குது காய்கள், தெரியலை.
பாருங்கள், அப்படியே இலைகளுக்குள்ளே மறைஞ்சு மறைஞ்சிருக்கு. இவ்வளோ காய் பறிச்சிருக்கோம், இன்னும் பறிப்போம் வாங்க. பாருங்கள், அழகாக ஒரு பூசணிக்காய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு மூக்குத்தி அவரை இருக்குது, இங்கே ஒரு மூக்குத்தி அவரை இருக்குது, இங்கே ஒரு மூக்குத்தி அவரை இருக்குது. இங்கே இந்த கொத்தில் ரெண்டு காய் இருக்குது, ஒன்று போல். இந்த ஒரு காய் இருக்குது. இது மிதிபாகல். இவ்வளோதான் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. சின்னதாக தான் இருக்கும். சின்னதாக இருக்கும்போது பெருசாகட்டுன்னு விட்டும்போது கொஞ்சம் பழுக்க ஆரம்பிச்சிருது. பறிச்சிருவோம். வாங்க, பழுக்கட்டுன்னு விட்டால் அப்படியே வெடிச்சிருச்சு. அப்படியே பெருசாகட்டுன்னு விட்டால் பழுத்து வெடிச்சிருச்சு. இதை விதை எடுத்து முளைக்க போடலாம். பாருங்க, இவ்வளோ விதை இருக்குது, அதை முளைக்க போடலாம். இப்படி பாவக்காயை முளைக்க போட்டுருவோம். மிதி பாகல் அப்படி பெருசாட்டுன்னு விட்டால் எல்லாம் பழுத்துருது. ஒரு மிதி பாகல், இங்கே ஒரு மிதி பாகல், இங்கே ஒரு வெள்ளைப்பாகல் இருக்குது. அது கொஞ்சம் பெருசாகட்டும்.